ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A to Z market சேனல்லேருந்து ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி தாங்க. இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் ஃபேஸிங்கில் இது ஒரு கடை, இது ஒரு வீடுங்க. ஸோ கடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ரெண்ட் வரும். வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ரெண்ட் வருங்க. ஸோ நல்ல ஒரு நார்த் ஃபேஸிங்கில் பார்த்த வீடு தாங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு கேட்டு. கேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்டில் நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய பார்க்கிங்கு. பார்க்கிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போரு, செப்டி டேங்க்கு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு. இது வந்து நார்த்தை பார்த்த மாதிரி ஒரு சேஃப்டி கிரில் போட்டு ஒரு டோருங்க. ஸோ டீக்கில் வந்து ஃபுல்லாகவே வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே உங்களுக்கு வந்து ஹால் தாங்க. ஹால் நல்லா ஒரு பிரம்மாண்டமான லுக்கில் ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு பதினாறுன்ற சைஸில் மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணி நல்லா அழகான ஒரு ஹால் தாங்க. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா அக்னி மூலையில் கிச்சனுங்க. கிச்சன் வந்து சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைனுக்கு ஒரு தேர்ட்டீன்ற சைஸில் கவுண்டர் டாப் ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. சேஃப்டி இதுக்கு பேக் சைடில் வந்து செட் பேக் வந்து கொடுத்துருக்காங்க. செட் பேக் ஏரியாவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட் பேக் ஏரியா தான். ஸோ கிச்சனும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. ஸோ இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பூஜை ரூம் செட்டப் தாங்க. பூஜை ரூமுக்கு ஈஸ்ட் பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு ஃப்ளஷ் டோர் தான். அதில் வந்து டபுள் கலர் ஷீட்டில் நல்ல ஒரு அழகான ஒரு பெட்ரூம் தாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். ஒரு லெவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஓஷன் டிசைனில் ஒரு ஃபைவ் பை செவன்ற மாதிரி உங்களுக்கு வந்து மேலே வந்து வென்டிலேஷனுக்கு இது ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹாலும் நல்லா ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் பார்க்கும்போது எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். ஹாலில் இருந்ததுன்னா இது வந்து ரெண்டாவது பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ப்ளஸ் டூ டோர் தான். இதுலேயும் வந்து டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபுல் லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டு, ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் ஒரு ஃபைவ் பை செவன்ற மாதிரி வித் வென்டிலேஷனோட பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியாலே பேரில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க லைக் பண்ணுங்கள். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Tata, see you, bye.